பன்னெண்டுல கேது அயன சயன போக விரய பாவம். நல்ல மனிதர், உண்மையான மனித வாழ்க்கையை புரிந்து கொண்டவர், அந்த ஒரு போராட்டம் இல்லாத வாழ்க்கையை நிதானமாக செய்யக்கூடியவர், கையாளக்கூடியவர். இறை நம்பிக்கை, இறை சிந்தனைகள் அதிகமா இருக்கும். ஜாதகருக்கு தூங்கும் பொழுது அடிக்கடி கனவுகள், இந்த கேது புத்தி கேது அந்தரங்கள்லாம் ஏற்படும். ஆன்மீக சிந்தனை, இறை நம்பிக்கை அதிகமா இருக்கும் பன்னெண்டுல கேது. அது போல பன்னெண்டாம் இடத்து கேது சக மனிதனை பற்றி முழு புரிதலுமே இருக்கும். ஏன் எதற்காக தொடர்பு கொள்கிறார் அப்படின்ற அந்த ஐடியாலஜி ஜாதகருக்கு பெரிதாக இருக்கும். பன்னெண்டில் கேது மோட்சமாக சொல்லப்பட்டாலும் அது கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகம் என்பதனால் பன்னெண்டில் கேது நல்ல மனிதர்களை படைக்கிறது. வாழ்க்கையை பற்றின புரிதலை ஜாதகருக்கு கொடுக்கிறது. இடமாற்றத்தினால் யோகம் கொடுக்கிறது. வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே யோகம் கிடைக்கிறது. இறை சிந்தனைகள் ஜாதகருக்கு பெருகுகிறது. சக மனிதனுக்கு முக்கியத்துவத்தை மதிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு குணத்தை கொடுக்கிறது. கனவுகள் சார்ந்த விஷயங்கள்ல குரு கேதுவோடு யோகர்கள் தொடர்பு கொண்டாருன்னா நேர்மையான கனவுகள், கேதுவோடு அவயோகர்கள் என்றால் ஒரு மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய கனவுகளை கொடுக்கிறது. சோ முடிஞ்ச இந்த ஆதிபத்தியங்கள்ல லக்னம் முதல் பன்னெண்டுல எங்க கேது இருக்கிறாரோ அந்த கேதுவோடு வீடு கொடுத்த கிரகம் வலுத்து இந்த திரிகோண தொடர்புல இருக்கு, இல்ல மறைபாவத்துல அவயோக தொடர்புனா அந்த கேது உங்களுக்கு முற்பகுதி வாழ்க்கையில் கடினத்தையும் பிற்பகுதி வாழ்க்கையில் அந்த ஆதிபத்தியத்தின் காரகத்தை பெருமளவு ஜாதகர் அனுபவிக்கிறார். முழு திருப்தி பெறார். பசிக்குது சாப்பிடுறீங்க, அந்த சாப்பாட்டுல ஒரு திருப்தி இல்லைன்னா மனித மனம் அந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கு பிரயோஜனம் இல்ல. இந்த கேது அமர்ந்தவர்கள் அந்த ஆதிபத்தியத்தை முழுவதும் ருசித்து அனுபவிக்கக்கூடியவர்கள். அந்த ருசிக்கு என்ன பண்றது? சாப்பாடு கேட்டீங்கன்னா நீ உங்களே சமைக்க சொல்றது. அந்த மாதிரிதான் இந்த கேது. நீங்களே ரெடி பண்ணி அதனுடைய முழு அளவையும் நீங்களே பார்க்கக்கூடியதுதான் இந்த கேது. உங்க